ஹலோ மக்களே, welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, யக்ஷிக்குட்டி ரொம்ப நாளாக கேட்ட ஒரு விஷயத்தை வாங்கி கொடுக்க தான் கிளம்பி போயிட்டு இருக்கோம். So dream comes true moment அப்படிங்கிறது யக்ஷிக்குட்டிக்கு தான். ஏன்னா ரொம்ப நாளாக கேட்ட ஒரு விஷயம் அவளுக்கு வாங்கி கொடுக்குறோன்னா செம்ம ஹாப்பியாக துள்ளி குதிச்சு போயிட்டு இருந்தா. ஸோ இந்த டைமில் வாங்கி கொடுத்தா தான் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவா, யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நினச்சோம். ஸோ அப்படி என்ன வாங்க போனோம்னு பார்த்தீங்கன்னா, யக்ஷிக்குட்டி கேட்ட சைக்கிள் தாங்க வாங்க போனோம். உள்ளே என்டர் ஆனால் அவள் ஃபேவரட் பிங்க் கலர் சைக்கிளை பார்க்கும், வேறு எந்த சைக்கிளையும் நான் ஏற எடுத்து கூட பார்க்க மாட்டேன்னு சொல்லி செம்ம ரகலை. ஏகப்பட்ட சைக்கிள் கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. இந்த சைக்கிள்லாம் பார்க்கும்போது நம்மளால ஓட்ட முடியலன்னு ஃபீல் இருந்துச்சு. சரி வந்த வேலையை பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சைக்கிள்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அவங்க அப்பாவுக்கு வந்து இந்த எல்லோ கலர் சைக்கிள் ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் பாப்பாக்கு பிங்க் கலர்ல இருந்தனால இந்த பிங்க் கலர் சைக்கிள் மட்டும்தான் வேணும்னு சொல்லி செம்ம ரெகுலர் பண்ணிட்டு இருந்தா. ஸோ ஒரு வழியாக அந்த சைக்கிளே நாங்களும் ஃபைனலைஸ் பண்ணிட்டோம். சார் அவளை ஏறி உட்கார வச்சு ஹைட் கரெக்டாக இருக்கா, வீல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி நாங்கள் ட்ரையல் பார்த்துட்டு இருந்தோம். பாப்பா வந்து சூப்பர் சூப்பர் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி செம்ம ஹாப்பி ஆகிட்டா. சரி அவ சந்தோஷம் தானே நமக்கு, அவளுக்கு பிடிச்சதானே இப்போ நம்ம வாங்க வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அந்த சைக்கிளே ஒரு வழியாக ஃபைனலைஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. கடையில் வந்து எக்ஸ்ட்ரா பார்ட்ஸ் எல்லாம் ஃபிட் பண்ணி தரேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அந்த சைட் கேப்பில் நாங்கள் அப்படியே போய் ரேட்டெல்லாம் கொஞ்சம் பார்கெயின் பண்ணி பேசி அமௌண்ட் எல்லாம் செட்டில் பண்ணிட்டு ஸோ அந்த சைக்கிள்லாம் முடிச்சு கொடுப்பாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ ஒரு வழியாக சைக்கிளை டெலிவரி எடுத்தாச்சு. அவங்க அப்பாவும் லாஸ்ட்டாக ஒரு தடவை செக் பண்ணிட்டு கடைக்காரர்கிட்ட thanks சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போனோன்னா பாப்பாவோட ரியாக்ஷன் எப்படி இருக்குது, வீடியோ இருக்குன்னு நினச்சோம். பட் வீடியோ எடுக்க முடியல. ஸோ இந்த சைக்கிள் எப்படி இருக்குன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம எங்கள் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.